So நம்ம எது பிளான் பண்ணி வந்தோமோ அது நடக்கவே நடக்கலை. இதுதான் முந்திரியம்மா சிக்கன் பீஃப்.
பைத்தியக்காரங்க மாமன். ரெடி.
மக்களே, ஸோ நம்மளுடைய ட்ரிப்பு இங்கே முடிஞ்சது. நம்ம ஊருக்கு கிளம்பியாச்சு. நம்ம இப்போ ரூட் பார்த்திங்கன்னா மூணார்லேருந்து அப்படியே இறைச்சிப்பாறை ஃபால்ஸ் பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு பிளானு. ஸோ அதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே போகிற வழியில் முடிஞ்சால் வேறு எதாவது பார்க்கலாம். ஸோ 2-3 ஃபால்ஸ் இருக்குது, அதையும் பார்த்துட்டு உடுமலைப்பேட்டை வழியாக அப்படியே கீழே இறங்கி அந்த இடத்துல யானைகளை பார்க்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் நம்மளுடைய சான்ஸ் எப்படி இருக்கோ தெரில. ஸோ பார்த்துட்டு நம்ம அப்படியே ஊருக்கு போவோம். இடையில வேறு ஏதாவது நல்ல பிளேஸ் இருந்தால் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, நம்ம கிளம்பியாச்சு, எல்லாம் பேக் பண்ணியாச்சு. ஸோ கிளம்பியாச்சு. சேட்டாவுக்கு பாய் சொல்லியாச்சு. ஸோ அவர் நமக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாக நமக்கு கோக் கொடுத்துருக்காப்புல.
ரெண்டு
ரெண்டு கொடுத்துட்டாப்புல. காணாமா அதை எவனும் பேக் பண்ணிட்டான். டேய் எவன்டா அதை மட்டும் எடுத்து பேக் பண்ணி, நீ தான் பேக் பண்ணியிருப்ப, எனக்கு தெரியும்.
சொல்ல மாட்டேனே. நான் ஒன்று, இன்னொன்று வந்து மஞ்சள் சட்டை போட்டவர் இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
மஞ்சள் சட்டை நீங்கள் மட்டும் எடுத்துட்டா நியாயமா? சரி, அங்கே சாப்பிடும்போது எடுத்துக்கலாம். இந்த ரெசார்ட்டை நீங்கள் வந்து புக் my trip இதெல்லாம் போனீங்கன்னா ரேட் அதிகமாக வரும். ஸோ டேரெக்டாக நீங்கள் அவரை கால் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் ப்ரைஸில் பண்ணி தருவாப்புல. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் மீண்டும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
கிளம்பியாச்சு, எல்லாம் வெக்கேட் பண்ணியாச்சு, கிளம்புறோம். அடுத்தடுத்து ஒரு 3 இடம் பார்த்துட்டு அப்படியே ஊருக்கு பயணம் மேற்கொள்ள வேண்டியது தான். எல்லாம் கட்டிகிட்டு இருக்காங்க.
அவனுக்கு இன்னும் கரெக்டாக இருக்கும்.
ஏ பைத்தியக்காரங்க மாமன்.
நீதானே உங்களுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கான்னு வந்து பார்த்துக்கோங்க.
அணைச்சலில் சாப்பிட வந்துட்டோம். ஸோ
கொஞ்சம் அலைச்சல் தான்,
அலைச்சல் தான்.
கொஞ்சம் அலைச்சல் தான்.
ஆப்பம், சிக்கன், பீஃப்,
கொண்ட கல்ல கல்ல கொண்ட கல்ல.
கடலை, கொண்டைக்கடலை. மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உடுமலைப்பேட்டை வழியாக போகல, thekkady போகிறோம். போகிற வழியில் ஒரு நல்ல வியூ பாயிண்ட் இருந்துச்சு. சரி உங்கள்கிட்ட காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி அங்கே டேம் இருக்குது. ஸோ அங்கே நிறுத்தலை, வண்டி பார்க் பண்ணுறது சரியான இடத்துல டப்புன்னு வந்துட்டோம். அங்கே பாருங்க, இதுதான் வியூ நல்லா இருக்குல்ல பார்க்குறதுக்கு. ஸோ thekkady போகிற வழியில் இந்த பக்கம் வந்தீங்கன்னா நல்ல வியூ பார்க்கலாம். அங்கே முன்னாடி இப்போ தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் டேமு. ஸோ டேம் அங்கே தான் இருக்குது. அவர்கிட்ட நின்று பார்க்கலாம். நம்ம அப்படியே முன்னாடி வந்துட்டோம். ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா இந்த இடத்த ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கு வியூ. ஓகே, அது அப்படியே கொஞ்சம் மூவ் பண்ணுவோம். இந்த பக்கம் நல்லாயிருக்கும்.
So நம்ம எது பிளான் பண்ணி வந்தோமோ அது நடக்கவே நடக்கலை. என்னென்னு பார்த்தீங்கன்னா, கம்பம் டு குமுளி ரோட்டில் இருக்கக்கூடிய இந்த 18th வாய்க்கால் தான் வந்தோம். அங்கே பாருங்கள், தண்ணியே இல்லை. எல்லாம் தண்ணி இருக்க மாதிரி பார்த்து பார்த்து சரி எப்போ போனாலும் தண்ணி இருக்குன்னு நினச்சி வந்தோம். சுத்தமாக தண்ணி இல்லை. ஸோ வந்தது மறுபடியும் வேஸ்ட்டு. அங்கே thekkady போனோம். அங்கேயும் வந்து டைம் இப்போதைக்கு பத்தாது அப்படின்றனால அங்கேயும் கிளம்பி வந்துட்டோம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போக வேண்டியதான். இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திராட்சை தோட்டத்தில் தான் இருக்கோம். ஸோ தொட்டி பாலத்தில் தண்ணி இல்லாமனே நம்ம மேப்பில் பார்த்தோம். ஸோ முந்திரி திராட்சை இதெல்லாம் இருக்கிற மாதிரி இடத்துக்கு போகலான்ட்டு ஸோ ரோட்டு மேலேயே ஒரு இடத்த பார்த்தோம். ஸோ அவர்கிட்ட கேட்டு நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது இப்போதைக்கு பொறிச்சு சாப்பிடாதீங்க, ஏன்னா எல்லாம் மருந்து அடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம பார்த்துட்டு மட்டும் அப்படியே உங்களுக்காக அப்படியே காட்டுறேன் பாருங்கள்.
எனக்கு ஒரு டவுட், முந்திரியே 20 ரூபா கொடுத்து செம்ம அப்படியே நினைச்சா.
ஃபுல்லாக திராட்சை தோட்டம்.
டேய் எதுவும் பொரிச்சிடாதீங்க, பொரிச்சிடாதீங்க.
இங்க இதுதான் முந்திரியாமா?
இதுதான் முந்திரியா?
ஆமா, இதுக்கு கருப்பு முந்திரி.
அடப்பாவீங்களா பாஸ், இதுதான் முந்திரியாம்மா. நம்ம ஊருக்கு தெரியல அவங்களுக்கு, இதுதான் முந்திரி அப்படிங்கிறாங்க.
மக்களே ஏமாத்துறாங்க நம்மள.
இந்த ஏரியாவில் ஃபுல்லாகவே திராட்சை தான் ஃபார்மிங் பண்ணுறாங்க. ஸோ நம்ம ஏரியாவில் தான் நெல் இதெல்லாம் பண்ணுறாங்க. ப்ளஸ் இங்கே வந்து மலைக்கு அடிவாரத்தில் இருக்கனால ஃபுல்லாக திராட்சை மட்டும்தான். ஆனால் என்ன எதுவும் சாப்பிடக்கூடாதுன்ட்டாங்க. சுற்றி சுற்றி ஒவ்வொரு இடமா பார்த்தோம், எல்லா இடத்துலையுமே மருந்து அடிச்சிருக்கு. சில இடத்துல மட்டும் அப்படியே பாக்ஸ் பண்ணி விற்கிறாங்க. நம்ம ஏரியாவுக்கு இப்போ வாங்கிட்டு போனோமா, பேக்கில் கட்டி காரில் இருந்தால் வாங்கிட்டு போகலாம், பைக்கில் வச்சு கட்டிட்டு போகிறதெல்லாம் சாத்தியமே இல்லை. அப்புறம் அது திராட்சை ஜூஸ் தான் போடணும் வீட்டுக்கு போய்.
எவ்வளவு முந்திரி வேணுமா?
இது திராட்சை வேணும் முந்திரியா?
கௌதம கேளு.
அப்படிதான் சொன்னாங்க.
பச்சை முந்திரி, கருப்பு முந்திரியா? இது வந்து கருப்பு முந்திரியா?
நைட்டோ நைட்டா சிஎம் பேரை மாத்தி ஆர்டர் பாஸ் பண்ணிட்டாரு.
ஏய் அங்க பாரு. ஏய்.
ஓ, முந்திரி தோட்டம் காட்டுறேன்னு சொல்லிட்டு இங்க கூட்டு வந்துருக்காங்களா? நம்மளுக்கு நம்ம வேற நாட்டுக்குள்ள வந்துட்டோமா? ஹிந்திக்குள்ள
நம்மளை விட கொடூரமான மிருகம் சத்தம் போடுச்சேன்னு பார்த்தது.
இதான் நாட்டு நாய்.
ப்ரோ அது தொடாதீங்க, மருந்து அடிச்சிருக்காங்க. நான் மருந்து அடிச்சிருக்கு, கையில தொடாதீங்க. கை கழுவுங்க. உடனே சட்டி கொட்டிக்காது, சும்மா கை வச்சு தான்.
ஏபிக்கு நம்ம ஏதாவது
வளைச்சு வளைச்சு எடுக்கிறாரு, வளைச்சு வளைச்சு எடுக்கிறீங்க.
டேய் அதான டென்ஷன் பண்ண. டேய் ஏங்க நான் வெறும் திராட்சை மட்டும் எடுத்தேன், நம்ம கை வைக்கிறது அப்புறம் நம்ம வந்ததுக்கு என்ன அடையாளம் இருக்குது?
ஏய், போட்டோ எடுத்து அதுக்கிட்ட கொடுக்கல நீ.
வீடியோ எடுத்தாச்சு.
ராஜு, இங்க பாரு, அந்த பூ எங்க?
ம்
ஒரு வழியாக மூணார், thekkady, கம்பம், அப்படியே தேனி வந்தாச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா திண்டுக்கலுக்கு 110 கிலோமீட்டர்ஸ். அடுத்த ஸ்டாப் பெட்ரோல் போட்டு அடுத்த ஸ்டாப் திண்டுக்கல்லில் ஒரு தரமான சாப்பாடு சாப்பிட போகிறோம். ஃபைனல் டே திண்டுக்கல் தலப்பாக்கட்டியில் சாப்பிட்டாச்சு. திண்டுக்கலுக்கு ஒரு 30 கிலோமீட்டர்ஸ் முன்னாடியே சாப்பிட்டோம். பிரியாணி வேறு லெவல், சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை, செம்மையாக இருந்துச்சு. ஆம்பியன்ஸும் நல்லாயிருக்கு. பட் ஆனால் நீங்கள் 9 மணி அந்த டைமுக்கு வந்தீங்கன்னா பிரியாணி சீக்கிரம் காலியாயிருது. குவான்டிட்டிஸ் மட்டும் கொஞ்சம் அதிகப்படுத்தினா நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி சண்டேஸ்னால கொஞ்சம் சீக்கிரம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். கிளம்பலாம். ஓகே.